திமுக ஆதரவாளர்களான ரோஸ்ட் பிரதர்ஸிடம் செய்தியாளர்கள் பேட்டி எடுத்துக் கொண்டிருக்கும் போது கரூரில் 40 பேர் உயிரிழந்த சம்பவம் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை பற்றி பேச ஆரம்பித்ததும் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளரிடம் வேலை பார்க்கும் தவெக தொண்டர் ஒருவர் மிகவும் கொடூரமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டரிடம் விஜய் ஏன் லேட்டா வந்தார்னு கேள்வி கேட்க, அதுக்கு தவெக தொண்டர் கூட்டம் வருதுன்றதுக்காக அவர் தவிர்த்துட்டு போக முடியுமா? போன தடவை அரியலூர் பெரம்பலூர் போனாரு, என்னாச்சுன்னு கேட்கும் போது செய்தியாளர் ஒருவர் சரி போகும்போது மட்டும் எப்படி வேகமா போயிடுறாருன்னு கேள்வி கேட்கும் போது அவரிடம் தவெக தொண்டர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பின்பு அந்த தவெக தொண்டர் அவங்க ஒன்னும் ரிவ்யூவர்ஸ் கிடையாது, அவங்க திமுக கட்சியில பொறுப்புல இருக்காங்கன்னு சொல்ல, அப்போது செய்தியாளர் ஒருவர் உன்னை பார்த்ததுமே தான் தெரியுது நீ ஒரு அனில் குஞ்சுன்னு சொல்றாரு. பின்பு ரோஸ்ட் பிரதர்ஸிடம் அடுத்த கூட்டத்துக்கு ஸ்டாலினை நானே அடிப்பேன், என் மீது வழக்கு போடுங்கன்னு சொல்ல, ரோஸ்ட் பிரதர்ஸ் சாரினே நாங்க ரவுடிங்க கிட்ட எல்லாம் பேசுறது இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு முதல்வர் ஸ்டாலின் நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்திருந்தா என்ன அரெஸ்ட் பண்ணட்டும்னு தவெக தொண்டர் சொல்லிட்டு, நான் நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் பிறந்தவன், நான் இங்கேயே நிக்கிறேன், என் வீட்டு அட்ரஸ கொடுக்கறேன், போன் நம்பர் கொடுக்கறேன், முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணுங்கடா, வழக்கு போடுங்கடா, என் கட்சி எனக்காக வந்து நிக்கும்னு கெட்ட வார்த்தையில பேசுறாரு. அதுக்கு எந்த ஏரியா நீன்னு ரோஸ்ட் பிரதர்ஸ் கேட்டதும், நீ ஊரு விட்டு ஊரு வந்தவன், இதே அரும்பாக்கம் என் ஊரு, இதை ட்ரெண்டிங்காக்கு மாவட்ட செயலாளர் எங்க அண்ணன் பாலமுருகனுக்கு கீழே தான் நான் வேலை பார்க்கிறேன், எங்க அண்ணனத்தோட எவனுமே இல்லடான்னு சொல்லிட்டு எனக்கு ஒண்ணுமே கிடையாது, குத்தி போட்டு போயிருவேன், அவன்லாம் எனக்கு ஒரு ஆளா, மூஞ்ச உடைச்சிருவேன்னு தவெக தொண்டர் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.